யேசபேல் தெரியும்ல? யேசபேலோட கணவர் பேர் என்ன? ஆகாப். ஆகாப் இஸ்ரவேலின் ராஜா. யேசபேல் யாருன்னா சீகோன் ராஜாவோட பொண்ணு. அவங்க அம்மா இறந்துட்டதுனால இவ தான் ராஜாத்தி ஸ்தானத்துல இருக்கிறா. இவர் போய் கல்யாணம் பண்ணிட்டார். இவரு புறஜாதிய பெண்ணை தான் வழிக்கு கொண்டு வரல. அந்த அம்மா இஸ்ரவேலின் ராஜாவை தன்னுடைய விக்கிரக வழிபாட்டுக்கு கொண்டு வந்துச்சு. சீகோன் பட்டணம் விக்கிரகத்துக்கும் மூட நம்பிக்கைக்கும் பேர் போன பட்டணம். மொத்தத்தையும் கொண்டு வந்துச்சு. அப்போ இன்ஃப்ளூயன்ஸ் யார் தான் பண்றா? பெண்கள் தான் இன்ஃப்ளூயன்ஸ் பண்றாங்க. இந்த மாதிரி எத்தனை விஷயத்தை உங்களுக்கு சொல்ல முடியும். ஆபிரகாமோடு தேவன் பேசுகிறார், சாராளோடும் பேசுகிறார். உனக்கு பிள்ளைய தருவேன். ஆனா சாராள் தான் இன்ஃப்ளூயன்ஸ் பண்றாங்க, ஆகார கல்யாணம் பண்ணிக்கோ, அவளால எனக்கு பிள்ளை உண்டாகட்டும், எனக்கு எங்க நடக்க போகுது. இவ்வளோ விசுவாசத்தின் தகப்பனா.